அனைவருக்கும் வணக்கம். பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியில ஆடி வந்தா, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேட்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா, ஆசைப்பட்டு கேட்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா, கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா. பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறும் ஆத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா. பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறும் ஆத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா. நோன்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா, நோன்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. வேண்டும் வரம் தந்து நம்மை எப்போதும் காத்திடும் ஆத்தா, வேண்டும் வரம் தந்து நம்மை எப்போதும் காத்திடும் ஆத்தா. சேமாத்தா பூவாத்தா நல்லாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா, சேமாத்தா பூவாத்தா நல்லாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. பட்டுச்சேல பல பலக்க குங்கும பொட்டு சொலி சொலிக்க, வெட்டருவாளுடன் மாகாளி வினைகளை விரட்டிட ஓடி வந்தா. பட்டுச்சேல பல பலக்க குங்கும பொட்டு சொலி சொலிக்க, வெட்டறிவாளுடன் மாகாளி வினைகளை விரட்டிட ஓடி வந்தா. எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க, எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க, பொட்டழகி பூமாயி பூவும் பொட்டும் தந்து நிப்பா, பொட்டழகி பூமாயி பூவும் பொட்டும் தந்து நிப்பா. எல்லாத்தா முத்தாத்தா மணியாத்தா வீராத்தா மேகாத்தா காளியாத்தா, எல்லாத்தா முத்தாத்தா மணியாத்தா வீராத்தா மேகாத்தா காளியாத்தா.
பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியில ஆடி வந்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா. நன்றி.